சரவணன் வந்து இன்னும் நிறைய உண்மை எல்லாமேவும் தங்கமயிலை பற்றி எல்லாமே சொல்லிடுறாரு. சொன்ன உடனேமேவும் வீட்டில் இருக்கிற பாண்டியன் கோமதின்னு எல்லாரும் அப்படியே பேரதிர்ச்சியில் உறைஞ்சு போக, அந்த நேரத்தில் இங்கே தங்கமயில் ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. போச்சு, இன்னைக்கு எல்லா விஷயமேவும் வீட்டில் தெரிஞ்சிருச்சு, நம்ம இப்போ என்ன சொன்னாலும் யாருமே நம்ப போகிறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜி ஒரு பக்கம் இப்படி நடக்குது வீட்டில் பிரச்சனை, நம்ம அக்காவுக்கு சொல்லலையேன்னு சொல்லி உள்ள ரூம்குள்ளே போயிட்டு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. அக்கா வீட்டில் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குதுக்கா, அது மட்டும் இல்லைக்கா தங்கமயிலக்கா இப்படியா அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போது நம்ம வீட்டில் ந அதாவது எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலக்கா, நீ நேராக வீட்டுக்கு வாங்கன்னு சொன்ன உடனே இங்கே கிளம்பி அவங்களும் வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் குழலிக்கு அதாவது குழலியும் ஃபோன் பண்ணி குழலிக்கிட்டேயும் சொல்ல குழலியும் இந்த பக்கம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எங்கள் தங்கமயிலுக்கு கூப்பிடுறாங்க. குழலி வந்த உடனே தங்கமயிலை கூப்பிட்டு, ஏன் எனக்கு அப்போவே இவங்க மேலெல்லாம் சந்தேகம் வந்துச்சுமா, நகையெல்லாம் என்ன இவ்வளோ கனமாக இருக்குது, நல்லா பல பலன்னு இருக்குது, நம்மளும் தான் தங்கம் போட்டிருக்கிறோம், அந்த மாதிரி இல்லையேன்னு நான் அன்னைக்கு சந்தேகப்பட்டு கேட்டேன். ஆனால் இவங்க அம்மா தான் வாயை திறந்து பதில் சொன்னாங்க, இவங்கெல்லாம் ஃப்ராடு குடும்பம்தான், நம்ம தம்பியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இவங்களெல்லாம் அப்படியே விடக்கூடாது அப்படின்னு குழலி சொல்ல, அதுக்கப்புறமா மாமா நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இதுக்கு மேலே நான் ஒரு பொய்யும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி கெஞ்ச உடனேவோ இங்கே பாருமா, நீ அழுது ட்ராமா போட்டு நடித்ததுனால என் பிள்ளைய நான் திட்டுனேன், இன்னைக்கு உன்னால் என் பிள்ளைய நான் இழக்க முடியாது, உன் கூட வாழவே விருப்பம் இல்லைன்னு சொல்கிற என் பிள்ளைய எப்படி உன் கூட சேர்ந்து வாழ வைக்க முடியும்? உங்கள் அப்பா அம்மா தான் பொய் சொன்னாங்கன்னு நீ சொல்கிற, அதை நான் வேணா ஒத்துக்கிறேன், ஆனால் உங்கள் அப்பா அம்மா சொன்ன பொய்யை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போன பார்த்தியா, அதுதான் நீ செஞ்ச முதல் தப்பு. வீட்டுக்கு வந்து அங்கிட்டு ஒரு மாதம் கழிச்சு கூட நீ விஷயத்த எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், இது மாதிரி அப்பா அம்மா பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்டயாவது விஷயத்த சொல்லியிருக்கலாம், இல்லை உன் புருஷன் சரவணங்கிட்டையாவது சொல்லியிருக்கலாம், ஆ அதுவும் இல்லையா இந்த ராஜி மீனா இவங்க கிட்டையாவது சொல்லியிருக்கலாம். இப்படி யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மனசுக்குள்ளே போட்டு வச்சிருந்து எல்லாருக்கும் தெரிய வந்து இப்போ என்ன நிலைமையில இருக்கிறேன்னு பார்த்து இல்லை, இப்போ உங்கள் அப்பா அம்மாவை நீ ஃபோன் போட்டு வர சொல்லு, இதுக்கு மேலே உன்கிட்ட எதையுமே பேசுறதுக்கு நான் விரும்பலை, இப்போ நீ ஃபோன் போடுறியா இல்லை நாங்களா ஃபோன் போட்டு வர சொல்லவா, நாங்கள் ஃபோன் போட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அத்தை வேண்டாம் அத்தை, அத்தை அத்தை வேண்டாம் அத்தை, அவங்க ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்ல, ஏய் இப்போ கூட ஏன்டி இப்படி நடிக்கிற, அப்போ இவங்க பாவம் இல்லையா, எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சரவணன் கேட்க உடனேவோ மாமா வேண்டாம் மாமா அப்படின்னு தங்கமயிலு எவ்வளவோ தூரம் கெஞ்சி பார்க்குறாங்க, கதறி பார்க்குறாங்க.
யாருமேவும் இங்கே கேட்குற மாதிரி இல்லை. உடனே கோவப்பட்டுக்கிட்டு இங்கே இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் நீ ஒரு நிமிஷம் இருந்த அப்படின்னா அவ்வளோதான், எனக்கு வர கோவத்துக்கு உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போக கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. இதுக்கப்புறமும் இவங்க பொய் சொல்கிற குடும்பம்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் வேண்டான்னு சொல்ல, கடையில் திருடின விஷயம் எல்லாத்தையுமே சரவணன் சொன்னதுக்கப்புறமும் இங்கே மாணிக்கத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவேவும் வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. அப்போ தான் இங்கே தங்கமயில் ஃபோன் போட்டு பேசின உடனே அவங்க என்ன ஏதுன்னு விஷயத்த கேட்குறாங்க. இந்த மாதிரி இவங்க தங்கமயில் பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு கோமதி வேகமாக ஃபோனை பிடுங்கி, இங்கே பாருங்க, நேராக வீட்டுக்கு வாங்க, விஷயத்த சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. தங்கமயிலோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரே குழப்பம், என்ன செய்யறதுனே தெரியல. எதுக்காக சம்மந்தி வர சொல்கிறாங்க, அதுவும் கோவமா பேசின மாதிரி இருந்துச்சேன்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகி பேச, உடனே தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் அங்கே கிளம்பி வர, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, எதுக்காக இப்படி எங்கள் குடும்பத்தை ஏமாத்துனீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மயிலோட அப்பா சொல்கிறாரு, அப்படி என்னங்க நாங்கள் உங்களை ஏமாத்திட்டோம், அப்படியெல்லாம் நாங்கள் ஏமாத்த கிடையாதேன்னு ரொம்ப தில்லா பதில் சொல்கிறாரு. அப்போதான் எங்கள் அப்படியே பயங்கர கோவத்தில் கொந்தளிக்கிறாங்க குழலி. இங்கே பாருங்க, உங்கள் ஃப்ராடுத்தனமெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிங்களா, எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும், ஒழுங்க மரியாதையோட உண்மையை சொல்லிட்டேங்கன்னா விட்டுடுவேன், இல்லை அப்படின்னா எனக்கு வர்ற கோவத்துக்கு நானே என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு குழலி பேச, ஏய் நீ எல்லாம் சும்மா இருடி, இங்கே பாருங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, உங்க புள்ள என்ன படிச்சிருக்கா, எதுவுமே நீங்க தப்பு பண்ணல, என்ன ஏமாத்தினேன்னு கேட்டீங்கல்ல, உங்க புள்ள என்ன படிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க, அது என் புள்ள டிகிரி முடிச்சிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனேமேவும் இங்க பயங்கர கோவம் வருது. சரவணன் வந்து அப்படியே கொந்தளிக்கிறாரு. இன்னும் பொய்க்கு மேல பொய், அப்பனும் மகளும் அம்மாவும் சேர்ந்து இன்னும் எத்தனை பொய் தாண்டி சொல்லுவீங்க, இத்தனை பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம், இதுக்கு மேலே இவங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே கிடக்கிறத எடுத்து மண்டையில போட வராரு, மாணிக்கத்தோட தலையில போட வராரு. எல்லாருமே தடுத்து நிப்பாட்டுறாங்க. டே சரவணா வேணாண்டா, ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிட போகுது, வேணாம் விட்டுறடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிடிச்சி தடுக்கிறாங்க. இங்க தங்கமயில் ஒரு பக்கம் புலம்புறாங்க, அப்பா வேணாம் விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்ல, எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தலையசைக்கிறாங்க. போச்சு, அப்ப என் பொண்ணோட வாழ்க்கை போயிடுச்சுன்னு இங்க அவங்க முடிவெடுத்த உடனே தங்கமயிலோட அம்மா பாக்கியம் முடிவெடுக்கிறாங்க. அப்ப குழலி சொல்றாங்க, இனிமே ஒரு நிமிஷம் கூட இவ நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, நம்ம தம்பிக்கு தகுதியானவளே இவ கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமா இங்க நகையெல்லாம் இவளோட நகை நட்டு எல்லாத்தையுமே தூக்கி வீசிடணும்னு சொல்ல, உடனே ராஜிக்கிட்ட சொல்லிட்டு, இங்கே பாருங்க, இங்கே பாரு ராஜி, என்னோட கபோர்டில் என்னோட லாக்கரில் அவளோட நகையும் இருக்குதில்ல, நான் தானே வாங்கி வச்சேன், எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட கொடுக்கணும், எடுத்து கொண்டு வா கொடுத்துடலாம், அதையும் அவங்க எடுத்துக்கிட்டே போயிடட்டும், இனிமே அவளுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது அப்படின்னு கோமதி சொல்ல, சரிங்கத்தன்னு சொல்லி அங்கே போய் நின்றுக்கிட்டு ராஜி யோசிக்கிறாங்க. மீனாவும் பக்கத்தில் போயிட்டு, இங்கே பாரு ராஜி, நம்மளும் சொல்லிடலான் தான் எனக்கு தோணுது, விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மேலே தான் எல்லா பொல்லாப்பும் வந்துடும்னு சொல்ல, அக்கா சொல்கிறீங்க, சரி வாங்க போகலான்னு சொல்லி அங்கேருந்து நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்க, அப்போ தான் இங்கே ராஜி கொடுக்கும்போது கை தவறி கோமதி வந்து கீழே போட்டுடுறாங்க. கீழே போட்டதுக்கு அப்புறமா அங்கே கருத்து நகை இருக்குது. அதை எடுத்து பாக்ஸில் போடும்போது கோமதி பார்க்குறாங்க. ஏய் இது என்னடி நகையெல்லாம் கண்ணங்கரேன்னு கருத்து கிடக்குது அப்படின்னு கேட்க உடனே ராஜி சொல்கிறாங்க, அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, சொல்லக்கூடாதுன்னு தான் பார்த்தேன், ஆனால் என்னால் முடியல அத்தை. இன்னைக்கு அக்காவை நீங்கள் திட்டுற மாதிரி தானே நாளைக்கு என்னையும் திட்டுவீங்க, நான் இப்பயே எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிடல சொல்லிடுறேன் அப்படின்னு விஷயத்த சொல்கிறாங்க. இது மாதிரி அக்காவும் நானும் மேலே மொட்டை மாடியில் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போது அங்கே மயிலக்காவோட அப்பா அம்மா மயிலக்கா மூணு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் இந்த நகையில ஏவும் எண்பது சவரனில் எட்டு சவரனை தவிர மற்ற எல்லாமேவும் கவரிங் நகைன்னு தெரியும். அப்போ சொல்லியிருந்தா குடும்பம் கெட்டு போயிடுமேன்னு தான் நான் இப்போ சொல்கிறேன், பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்கும் முன்னாடியுமேவும் விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு ரொம்ப அப்படியே இன்னும் சரவணனுக்கு கோவம் வந்து, அப்பா பார்த்தீங்களாப்பா, நானாக கண்டுபிடிச்ச விஷயம் இல்லாமல் இப்போது நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது அப்படின்னா இன்னும் ஏகப்பட்ட பொய் சொல்லியிருப்பா, இவ நம்ம வீட்டுக்கு ஒத்து வருவாளா, வேண்டாம் அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாங்க. உடனே தங்கமயிலோட பேக்குக்கு எல்லாத்தையும் எடுத்து வந்து போட்டு, உனக்கும் எனக்கும் இதில் எந்த சம்மந்தமும் கிடையாது, உன் வீட்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வரும், நீ சைன் பண்ணிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கோர்ட்டுக்கு வந்து இவரோட எனக்கு வாழ பிடிக்கலன்னு சொல்லிட்டு மரியாதையோட நீ தான் சொல்லணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிக்க, உடனே மயிலோட அப்பா அம்மாவும் அழுதுகிட்டே கெஞ்சுறாங்க. சம்மந்தி இனிமே இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது, ஏன் பிள்ளைய மன்னிச்சிருங்க, அதுவும் இல்லாமல் செஞ்சதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்ல, ஏய் வாயை மூடுங்க, அச்சி உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை, என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிற, இங்கே பாரு உன்னையெல்லாம் மன்னிக்கவே முடியாது, நீ எல்லாம் ஒரு அம்மாவா, என்ன காரியம் பண்ணியிருக்கிற, எவ்வளோ பெரிய பொய்யை அசால்ட்டாக சொல்லியிருக்கிற, அப்பவும் நான் கேட்டேனா இல்லையா உன்கிட்ட, அதுக்கு என்னென்னமோ பதில் சொன்னேன், இப்போ பாரு எவ்வளோ பொய் சொல்லி எப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன்னு, ஒழுங்கு மரியாதையோட கிளம்பி போயிடுங்க, இல்லை அப்படின்னா எங்கள் அப்பா அம்மா கிட்ட வாங்கி கட்டுறீங்களோ இல்லையோ என்கிட்ட பயங்கரமாக வாங்கி கட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குழலியை பிடிச்சி கோமதி அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு, ஏய், இன்னும் என்னத்துக்கிட்ட இங்கே நின்றுட்டு இருக்கிற? ஏன் உன்னை கட்டி வச்சு என் புள்ள பட்டதெல்லாம் பத்தலைன்னு நினைக்கிறியா? இதுக்கு மேலேயும் என் புள்ளைய கஷ்டப்படுத்துறதுக்கு என்னால் முடியாது. எம்புட்டு போய் எம்புட்டு போய் வாயை திறந்தாலே போய் உன்னையெல்லாம் எப்படி அவன் சகிச்சுக்கிட்டு வாழ முடியும்? வேண்டாப்பா வேண்டாம், இனிமேலும் நீ இந்த வீட்டுக்கு தோதுப்பட மாட்ட. இந்த விஷயத்தை என் புள்ள சொன்ன மாதிரி நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா போனா போகுது நம்ம மருமகளாச்சேன்னு நான் ஏத்துட்டு இருந்திருப்பேன். உண்மையை சொல்ல சொல்லிட்டாளேன்னு சொல்லி கண்டிப்பாக உன்னை ஏத்துட்டு இருந்திருப்பேன். ஆனால் நீ சொல்கிறதெல்லாம் பார்த்த உடனே எனக்கே உன் மேலே வெறுப்பு வருதுன்னா பார்த்துக்கோ ஏன் அப்படின்னு பயங்கரமாக பேசுகிறாங்க. இதுக்கு மேலே அவகிட்ட என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவளை முதல்ல அடித்து துரத்துங்கம்மான்னு சொல்ல உடனே எங்கள் தங்கமயில அடித்து துரத்தி விடுறாங்க. தங்கமயிலோட அப்பா அம்மா ரொம்ப அப்படியே மனசுடைஞ்சு போய் கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. அப்போ தான் தங்கமயில அழுதுகிட்டே போய் உக்காந்துருக்க. அப்போ தான் தங்கமயிலோட அம்மா என்னடி இப்போ பண்ணுறதுன்னு சொல்லி கேட்க, எனக்கு என்ன தெரியும், நீங்களா தானே இந்த பொய்யுக்கெல்லாம் காரணம், என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போ பார்த்தீங்களா என்ன ஆச்சுன்னு. அதாம்மா அதான், இனிமேலும் எங்கேயும் என்னை இருக்க விட மாட்டீங்க. அன்னைக்கு ஒரு வாரத்துக்கு நான் இங்கே வந்ததுக்கேவும் எப்போ வீட்டை விட்டு கிளம்பி போகிறேன்னு கேட்டவங்களாச்சு நீங்கள், திரும்பவும் என்ன அப்படி கேட்க மாட்டீங்களா? அம்மா இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுமா, நான் எங்கேயாச்சும் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொல்ல, இங்கே பாரு மயில், எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது, அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக வாழணும்னு தான் நான் இவ்வளோ ஒரு பொய் சொன்னேன், இது இப்படி வந்து முடியும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு பாக்கியமும் சொல்லி அழுக. இந்த பக்கம் சரவணன் வந்து இந்த மாதிரி நான் வந்து உண்மையாலுமேவும் அங்கே வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சரவணன் சொல்ல, மாமா கொஞ்சம் யோசித்து பார்த்து முடிவு பண்ணுங்கன்னு மீனா ராஜி எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லைப்பா, முடிவு எடுத்துட்டேன், இனிமேல் அவளுக்கும் எனக்கும் எந்த ஓட்டு ஒட்டு உறவும் இருக்கவே கூடாது, அதனால் அவளுக்கு நான் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்க தான் போகிறேன். இவ்வளோ ஒரு பொய் சொல்கிறவ கூட இனிமே வாழ்ந்தனா நான் பைத்தியக்காரனா சுத்த வேண்டியது இருக்கும். இதை ஏவும் இந்த கொஞ்ச நாளில் ஏவும் நான் மண்டையில் போட்டு பிச்சு கட்டுறதுக்கு எனக்கு எம்பிட்டு ப பெரிய கஷ்டம் தெரியுமா? அதை இப்போ வெளியில் சொன்ன உடனே தான் மனசு இந்த அளவுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவளை என்ன கூட வச்சுருந்தேன்னு வைப்பா, ப்ரெஷர் ஏறி நான் அவ்வளோதான், எனக்கு ஏதாவது ஆகிடும், இவன் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி அங்கே கோர்ட் மூலமாக அங்கே போ வந்து டைவர்ஸ் கொடுத்துட்றாங்க. டைவர்ஸ் வந்து இந்த மாதிரி கையெழுத்து போட மாட்டேன்னு தங்கமயில் நிற்க, என் புருஷன் என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக வருவார், என்னால் கையெழுத்து போட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் தான் இங்கே தங்கமயில் நிஜமாலுமேவும் அப்படியே மயங்கி கீழே விழறாங்க. கீழே விழுந்த உடனேமேவும் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் அவங்க அப்பா அம்மா பார்க்குறாங்க. பார்த்தா தங்கமயில் கன்சீவாக இருக்கிறது அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு தெரிய வருது. அப்போ தான் எங்கள் கோமதிக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. யாருமேவும் ஃபோனை அட்டன் பண்ணலை. உடனேவும் இங்கே கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதிர் ஃபோனை அட்டன் பண்ணி இது மாதிரி பேசிகிட்ருக்காங்க. கதிர் மட்டும் ஃபோன் பண்ணி பேசிகிட்ருக்க, என்ன ஹலோ யாருங்கன்னு நம்பர் வந்து சேவ் பண்ணாதனால யாருங்கன்னு கேட்குறாங்க. உடனே அங்கே வந்துட்டு தங்கமயிலோட அம்மா வந்து பேசுகிறாங்க.
என் பொண்ணு கன்சீவாக இருக்கான்னு சொல்ல பிடிச்சி கதிர் பிடிச்சி திட்டி விடுறாரு. என்ன மறுபடியும் போய் சொல்கிறீங்களா? என் அண்ணன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? என் அண்ணனை இப்படி கதற வச்ச உங்களெல்லாம் சும்மாவே விட்டுருக்க கூடாது. இப்போ மறுபடியும் பொய் சொல்கிறீங்களான்னு சொல்ல, ஐயோ தம்பி இல்லைப்பா நிஜமாலுமேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபோனை கட் பண்ண கதிர் எல்லாருமே வீட்டில் இருக்கவங்கெல்லாம் கேட்குறாங்க என்னாச்சுன்னு. அது வந்து இப்போ அவங்க கன்சீவாக இருக்காங்களாமா அப்படின்னு சொல்லி கதிர் சொல்கிறாரு. என்னடா சொல்கிற சரவணா, என்னடா சொல்கிற கதிர்ன்னு சொல்லி கோமதி கேட்க, ஆமாம்மா கன்சீவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை உண்மையாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கோமதி யோசிக்கிறாங்க.